Jackie Cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் jackiesekar. இந்த எபிசோட் ஆண்டனி தமிழ் திரைப்படத்துடைய வீடியோ விமர்சனத்தை இந்த எபிசோடில் பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முன்பாக இந்த தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்துங்க. அப்போ தான் ஜாக்கி சினிமாஸுடைய செய்திகள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். சார் நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன், அப்போ லைக் பட்டன் அழுத்துங்க. கமெண்ட் செக்ஷனில் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட்டு அந்த விஷயங்கள்லாம் போட்டு போங்க. ரைட், ஆண்டனி இந்த திரைப்படம் பரீடு அப்படின்னு ஒரு ஆங்கில படம் நம்ம தளத்தோட விமர்சனம் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி டனல்னு ஒரு கொரியன் படம். இந்த படங்களில் வந்து இந்த படம் வந்து ஞாபகப்படுத்துது. பட் தமிழுக்கு இந்த திரைப்படம் வந்து ஒரு புது முயற்சி. ஆண்டனி திரைப்படத்தினுடைய கதை என்ன? சப் இன்ஸ்பெக்டர் அவர் தான் ஹீரோ Nishanth. அவர் வந்து எழுந்து பார்க்குறப்ப பார்த்தா கார் வந்து கார் உள்ள இருக்காரு, சுற்றி இருட்டு, என்னென்னா சுற்றி மண் இருக்கிற மாதிரி அவருக்கு ஒரு ஃபீல். காரை ஏதோ நம்ம எதிரிகள் மண் உள்ளார போச்சு வச்சுட்டானுங்க அப்படின்ட்டு அவர் ஃபீல் பண்ணி கண்டுபிடிக்கிறார். பட் மீன்வாயில் அவருக்கு வந்து அன்னைக்கு தான் பார்த்து அவருக்கு வந்து கல்யாணம் ரிஜிஸ்டர் மேரேஜுக்கு காதலியே வர சொல்லிட்டார். திருட்டு கைது போகிறதுக்கு அவங்க அப்பாவே வர்றாரு, சொந்த அப்பாவே. ஆனால் என்னென்னா அவங்க அம்மாவுக்கு விஷயம் தெரியாது. ஸோ கல்யாணம் பண்ணி சமாளிச்சுக்கலாம் அப்படின்றக்காக வந்தால் இவர் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் மாட்டிக்கிட்டார். இவர்கிட்ட ஃபோனும் கிடையாது, எந்த தகவல் தொழில்நுட்பம் எதுவுமே இல்லை. மண்ணுக்குள்ளே இருக்கிற அம்மா, மண்ணுக்குள்ளே இருக்கிறோம், நம்ம காரை யாரோ நம்ம யாரோ போச்சு வச்சுட்டாங்க அப்படின்றது மட்டும் அவருக்கு தெரியுது. ஸோ கம்யூனிகேஷன் கிடையாது, எங்கே போனான்னு தெரியாது. வெளியில் அப்பா தேடி இருக்கிறாரு, காதலி வந்து அங்கே காத்துட்டு இருந்தால் அவ கோபமாக இருக்கிறா, இங்கே இவர் இருக்கிறாரு. இதெல்லாம் கடைசியில் என்னாச்சு, அவர் தப்பிச்சாரா போனாரா, கல்யாணம் நடந்தா இல்லையா, அம்மா கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாங்களா, இதுதான் வந்து இந்த திரைப்படத்தினுடைய கதை. குட்டிக்குமார் அவர் தான் திரைப்படத்துடைய இயக்குனர். அவர் தான் வந்து டெபியூ மூவி இது. ஃபஸ்ட்டு வந்து இதை பரீடோ டனலோ சொல்ல முடியாது, இது ஒரு அந்த லைனில் இந்த கான்செப்டை எடுத்துட்டார். ஸோ அந்த ஃபஸ்ட் ஹாஃப் இருக்கு இல்லையா படத்தில், ஃபஸ்ட் ஹாஃபில் அந்த ஃபஸ்ட் ஹாஃபில் இந்த கார் உள்ளார் வந்து அவங்க மாட்டிக்கிறது, எந்த ஒரு விஷயமும் இல்லாத கட் பண்ணி கட் பண்ணி காமிக்கும்பொழுது அங்கே வந்து லால் வந்து சிகரெட் பிடிச்சி ஊதுறது, தேடுறது, அப்புறம் வந்து ஒரு பாட்டு எல்லாம் வந்து ஃபஸ்ட் கிளாஸ் வந்து நல்லா ஒரு பரபரப்பாக, என்ன சொல்கிறது, ஒரு ஸ்டைலிஷாக, ஒரு டெபியூ மூவி மாதிரி இல்லை, அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. மிக முக்கியமாக இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரசிக்கிறதுக்கு வந்து சிவாத்மிகா மியூசிக் டைரக்டர் அந்த பொண்ணு, அதே மாதிரி பாலாஜி கேமராமேன், இந்த ரெண்டு பேரும் ரொம்ப ரொம்ப கம்மியான செலவில் தான் வந்து கண்டிப்பாக லைட்டுலேருந்து எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து அவ்வளோ அற்புதமாக ஒரு ரிச் ஃபீலை வந்து பாலாஜியுடைய கேமரா வந்து கொடுக்குது. இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து நம்ம ரசிக்கிறதுக்கு இவங்க ரெண்டு பேரும் மிக முக்கிய காரணம். ஏன்னா ஒரு ஹீரோ வந்து வெளியெல்லாம் போகல, அவன் வந்து காரில் போய் மாட்டிகிட்டு இருக்கான், மண்ணுக்குள்ளே இருக்கிற காரில் அவன் மாட்டிகிட்டு இருக்கான். அப்போ நடுவில் நடுவில் இன்டர்கட்டில் வந்து சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் வந்து வந்து போகும்பொழுது அந்த சாங், அந்த சீக்வன்ஸ், அந்த அவங்களுக்குள்ளே வந்து லவ், இதெல்லாம் வந்து ரொம்ப அற்புதமாக சினிமாட்டோகிராஃபியும் சரி, டேக்கிங்கும் சரி, ஷார்ட்டும் சரி, ரொம்ப அழகாக இருக்குது. பட் இன்டர்வலுக்கு பிறகு எங்கே தொடங்கி எங்கே முடிக்கிறதுன்ற ஒரு குழப்பத்தோட பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாத ஒரு சண்டை காட்சி மட்டுமே ஒரு 10 நிமிஷத்துக்கு வருது. சண்டை முடிச்சு பெரும் மழையில் சண்டை போட்டுருக்காங்க. சண்டை காட்சிலாம் முடிஞ்ச அப்புறம் பார்த்தா அதில் ரெண்டு கேரக்டர் நனையவே நனையாமல் இருக்குது சட்டெல்லாம். ஸோ அந்த மாதிரி டெபியூ மூவியில் இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனாலும் கூட என்னை பொறுத்தவரையிலும் இந்த திரைப்படம் வந்து புது முயற்சி, அதில் மாற்றமே இல்லை. பட் இந்த படம் எப்படி பார்க்கலாமா இல்லையா அப்படின்னா the choice is yours தான் சொல்லுவோம். இது மார்க் வேண்டாம் விட்டு. லாலோட நடிப்பு வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஆனால் ஒரு கட்டத்தில் வந்து ஆண்டனி ஆண்டனின்னு கத்தும்போது நம்மளுக்கும் டமால் எழுந்து கத்தணுமோ அப்படின்ற ஒரு ஃபீலும் வருது. பட் ஃபஸ்ட் ஹாஃப் ஓகே. அப்போ இந்த படம் பார்க்கலாமா வேணாமா சொல்லுங்கள் ஜாக்கி அப்படின்னா the choice is yours, because the director debut movie இது. வேறு என்ன, இந்த இதில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு எபிசோடில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் jackiesekar. நன்றி, வணக்கம்.